ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த பாக்கியமான ரமலானை முழுமையாகவும் நிறைவாகவும் ஆரோக்கியத்துடன் அதை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் என்பது ஒரு பெரும் பாக்கியம். ரமலான் என்பது குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்பது நமக்கு தெரியும். குர்ஆனிலே சொல்லப்பட்ட விஷயங்கள் ஏராளம். குர்ஆனிலே ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நோன்பை பற்றி சொன்ன பிறகு ஒரு வசனத்தை இப்படி சொல்லுவான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். உங்களிடத்திலே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்பார்களேயானால் சொல்லுங்கள், நான் நெருக்கமாகவே இருக்கிறேன். உஜீபு தஅவத்த தாஇ, துஆ செய்யக்கூடியவருடைய துஆவைக்கு நான் ஏற்றுக்கொள்கிறேன், பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான். நோன்பின் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கிறது, அல்லாஹோடு இணையக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அந்த சமயத்திலே செய்யப்படக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக உணர்த்துகிறான். குர்ஆனிலே ஏராளமான துவாக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏராளமான துவாக்கள். ஒவ்வொரு துவாவிலும் எப்படி துவா செய்ய வேண்டும், எதை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், துவாவினுடைய நடைமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சூசகமாக உணர்த்துகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு துவாவுமே ஒரு முஅஜிஸா. ஒவ்வொரு துவாவுமே அவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். நபிமார்கள் துவா செய்திருக்கிறார்கள். நபிமார்களுடைய பல துவாக்களை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார். குர்ஆனில் சொல்லப்பட்ட துவாக்களை மட்டும் நாம் சிந்தித்து உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது நம்முடைய துன்யாவும் சிறப்பாக இருக்கும், ஆகிரத்தும் சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தஆலா குர்ஆனை ஆரம்பிக்கும் பொழுது குர்ஆனுடைய ஆரம்ப அத்தியாயம் அல் ஃபாத்திஹா, தோற்றுவாய். ஆரம்ப அத்தியாயமே முழுக்க ஒரு துவா தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற வசனத்தில் தொடங்கி சூரா முடியும் வரையிலும் வலல்லாலின் வரையிலும் முழுக்க துவாவாகத்தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ்வுக்கு என்று ஆரம்பிக்கிறான். அப்படியானால் நீங்கள் துவா செய்யும் பொழுது முதலாவது அல்லாஹ்வை புகழ வேண்டும்.
அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி பேச வேண்டும். நம்முடைய தேவைகளை மட்டும் கேட்கக்கூடாது, அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். ஏறத்தாழ 3 வசனங்கள் அல்லாஹ்வை புகழ்வதிலும் அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி பேசுவதிலேயுமே கழிந்து விடுகிறது. மாலிகி யௌமித்தீன், கியாமத்து நாள் கூலி வழங்கும் நாளினுடைய அரசன், அப்படிப்பட்ட ரப்புக்கே அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று. அதற்கு பிறகு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம். வணக்கமும் வணங்குவதும் உன்னைத்தான், உதவி தேடுவதும் உன்னிடத்தில் தான். அப்ப துவா என்பது எல்லா சமயத்திலும் நம்மிடத்திலே ஒன்றிணைந்து இருக்க வேண்டிய ஒரு அம்சம். பொதுவாக துவா செய்வதற்கு பலருக்கும் நேரம் கிடைப்பதில்லை. அல்லது துவா என்று சொன்னால் ஒரு பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுதுதான் அது ஞாபகத்துக்கே வருகிறது. அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும், அல்லாஹ் லேசாக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் கலந்திருக்க வேண்டிய ஒன்று. இன்னைக்கு நம்ம பயணத்தில் போகிறோம், அங்காங்கே ஹோட்டல் இருக்குது, அங்காங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்காங்கே ஏடிஎம் மிஷின் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. போகிறோம், பணத்தை எடுக்கிறோம், சாப்பிட்றோம், போய்கொண்டே இருக்கிறோம். ஒரு பெரிய தேவைகள் நீண்ட பயணத்தில் கூட பெரிதாக ஏற்படுவதில்லை. எனவே அல்லாஹ்வுடைய நினைவு அதிலே குறைந்து போய்விடுகிறது. கொஞ்சம் சிரமம் வரும் பொழுதுதான் எங்கே நமக்கு பெட்ரோல் பங்க் கிடைக்கும் என்கிற ஒரு தேட்டம் வரும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். காலம் போக போக கண்டுபிடிப்புகள் அதிகமாக அதிகமாக அல்லாஹ்வுடைய நினைவு குறைந்து கொண்டே போவதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். சொல்லுங்கள், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம். எல்லா உதவியையும் சரி, அதிகமாக வெக்கையாக இருக்குதா யாரெல்லாம் இந்த வெக்கையை தணித்து, அதிகமாக குளிராக இருக்குதா யாரெல்லாம் இந்த குளிரை தணித்து வை. இப்படி சின்ன சின்ன விஷயத்திலும் கூட அல்லாஹ்வின் பக்கம் தேவையாக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஒரு துவாவை அல்லாஹ் சொல்லுகிறான் சூரா அல் ஃபாத்திஹாவில். ஒரே ஒரு துவா தான். என்ன துவா அது? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். யாரெல்லாம் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயா. ஹிதாயத்தை கேட்க வேண்டும் என்பதற்காக குர்ஆனுடைய முதல் அத்தியாயத்திலே அல்லாஹ் அதை தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டியது என்று சொன்னால் செருப்பு வார் அறுந்து போனாலும் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதே சமயத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு மிக தகுதியானது என்ன? ஹிதாயத். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த துவா இருக்கிறதே நம்முடைய வாழ்நாளுடைய ஒவ்வொரு நாளும் கேட்கப்பட வேண்டிய துவா. நாங்கள் ஹிதாயத்துக்கு வந்துட்டோம், இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், இனிமே எங்களுக்கு ஹிதாயத் தேவையில்லை, அப்படி இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த சூறாவை ஓதினார்கள், ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை செய்தார்கள். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக, ஹிதாயத்தை கொடுப்பாயாக. அப்போ ஹிதாயத் என்பது துன்யா ஆகிராவிலே ஆகச் சிறந்த துவா. அதைத்தான் அல்லாஹ் முதல் அத்தியாயத்திலே சொல்லி இருக்கிறான்.
ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய ஒன்று, அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை கொடு, வழிகட்டு போவதை விட்டும் பாதுகாத்து. ஏனென்று சொன்னால் மனிதனுடைய நிலை எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்று தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பல துஆக்கள் இப்படி வருகிறது, அல்லாஹும்ம ஹதினி, அல்லாஹும்ம ஹதினி, யா அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிதாயத் பெற்றவர்கள். ஆனாலும் உம்மத்துக்கு வழிகாட்டுவதற்காக, மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக ஒவ்வொரு சமயத்திலும் இப்படியும் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஹதினி, யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக. ஏனென்று சொன்னால் பல சமயத்தில் எதையாவது செய்து கொண்டு நாங்கள் சரியாகத்தான் செய்கிறோம்னு நினைத்துக் கொள்வது உண்டு. எதையாவது ஒன்றை செய்துவிட்டு நம்முடைய நம்பிக்கை தவறான நம்பிக்கையிலே தவறான கொள்கையிலே இருந்துவிட்டு அதைத்தான் சரி என்று நம்பக்கூடியவர்கள் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஆமிலத்துன் நாசிபத்துன் தஸ்லா நாரன் ஹாமியா. ஆமிலத்துன் நாசிபா, நல்ல அமல் செய்யக்கூடியவர், நாசிபத்துன் களைத்து போகிறார். அமல் செய்து அமல் செய்து இதுதான் வணக்க வழிபாடு என்று நினைத்து அதை செய்து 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 களைத்து போகிறார். அவரால் முடிவதில்லை, சிரமப்பட்டு தன்னுடைய உடலை வருத்தி தன்னுடைய மனதை வருத்தி அப்படி அமல் செய்து களைத்து போகிறார். ஆனால் தஸ்லா நாரன் ஹாமியா, போகக்கூடிய இடம் நரகம் என்று அல்லாஹ் சொல்லுவார். போகக்கூடிய இடம் நரகம் என்று. அப்ப அவர்களாக முடிவு செய்துவிட்ட ஒன்று இதுதான் சரி, இதுதான் ஆன்மீக பாதை என்று ஒரு முடிவுக்கு வரும் பொழுது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தராத பாதையாக இருக்கும் பொழுது அது சுவர்க்கத்தின்பால் கொண்டு போய் சேர்க்காது, நரகத்தின்பால் தான் கொண்டு போய் சேர்க்கும். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது அல்லாஹும்ம ஹதினி, யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பாயாக ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்டார்கள். இது ஒரு முக்கியமான துவா, குர்ஆனிலே சொல்லப்பட்ட ஆரம்பத்திலே சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான துவா. அல்லாஹ்விடத்திலே ஹிதாயத்தை ஒவ்வொரு நேரமும் நாம் கேட்க வேண்டும், எந்த நேரத்திலும் அடி பிறழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக. ஏனென்று சொன்னால் பல சமயங்களிலே எத்தனையோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கந்தக் யுத்தம் ஒரு யுத்தம் நடந்தது. எதிரிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக அகழ் தோண்டினார்கள். அகழ் தோண்டும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி லவ்லல்லாஹு மஹ்ததைனா வலா சும்னா வலா சல்லைனா. அல்லாஹ் மட்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஹிதாயத் பெற்றிருக்க மாட்டோம், நாங்கள் நோன்பு வைத்திருக்கவும் மாட்டோம், நாங்கள் தொழுதும் இருக்க மாட்டோம். அல்லாஹ் எங்களுக்கு வந்து வஹியை அறிவித்து எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான், நேர்வழியை கொடுத்திருக்கிறான். அந்த நேர்வழியை பெற்றதினால்தான் நாங்கள் தொழுது கொண்டிருக்கிறோம், நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படி இருந்தார்கள்? ஆரம்பத்தில் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிரி, மிகப்பெரிய விரோதி. தன்னுடைய அடிமையை அழித்து அழித்து துன்புறுத்துவார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக. தன்னுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் என்பதற்காக அவளையும் காயம் ரத்தம் ஓடும் அளவுக்கு அடித்தார்கள். அவ்வளவு பெரிய விரோதியாக இருந்தார்கள். எல்லாரும் சொன்னார்கள், பலரும் இப்படி சொன்னார்கள், ஒரு கழுதை ஈமான் கொள்ளலாமே தவிர, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாமே தவிர உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி பேசப்படுகிற அளவுக்கு விரோதியாக இருந்தார். ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள், ஏதாவது ஒரு உமருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடு என்று. அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை எப்படி கொடுத்தான்? அவ்வளவு பெரிய விரோதிக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு எவ்வளவு பெரிய விரோதியாக இருந்தார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவின் காரணமாக, ஹிதாயத்தை கொடு என்கிற துவாவின் காரணமாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஹிதாயத்திற்கு வந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களை கண்டால் ஷைத்தான் கூட வேறொரு வழியாக செல்வான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் உமர் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் செல்வான். அந்த அளவுக்கு ஷைத்தானுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் எதிர்ப்பாகிவிட்டது என்று சொன்னால் அந்த ஹிதாயத் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைத்த ஹிதாயத். எனவே நாம் ஒவ்வொரு நேரமும் குர்ஆனில் சொன்ன துவாக்களில் இது ஒரு முக்கியமான துவா, ஹிதாயத்தை கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். துவாவுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை காட்டு, சரியான வழியை காட்டு. நாங்கள் எதையெல்லாம் சரி நினைக்கிறோமோ அது சரியாக இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நீயும் உன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த வழிதான், சஹாபாக்கள் காட்டி தந்த வழிதான் எங்களுக்கு நேரான வழி, அதிலே எங்களை செலுத்துவாயாக என்று ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. நாங்கள் வாழும் காலமெல்லாம், இருக்கிற காலமெல்லாம் ஹிதாயத்தின்படி வாழ்ந்து, ஹிதாயத்தின் மீதே இருந்து ஆக்கிரத்திலும் அந்த ஹிதாயத்தினுடைய பலனை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.